நான் எதுக்காக இந்த லைவ் கூடை தொழிலை வந்து கூடை பின்றதை நம்ம ஒரு தொழிலா பண்ணலாமா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இதுல நான் சொல்ல போறேன். ஏன்னா இதுக்கு ஒரு வீடியோ போட்டு பண்ணிட்டு இருக்கணும், அதுக்காக நம்ம லைவா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த டைம்ல யார் வர்றீங்க வரலங்கிறது தெரியல. நான் சொல்ல வந்த விஷயத்த மட்டும் நான் வந்து இதுல வந்து கிளியரா சொல்லிடலாம், சரிங்களா? இப்போ நம்ம கூடை பின்றத வந்து நம்ம எப்படி இதை ஒரு பிஸ்னஸாக கொண்டு வரலாம், இது ஒரு தொழிலாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது பாருங்க, நான் இதை ஃபஸ்ட்டு இந்த டால்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண கூடை, சரிங்களா? நம்ம நார்மல் நாட்டில் போடுற கூடை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் ஆகும். அதாவது இதில் வந்து நிறைய ஒயர் டிஃப்ரெண்ட் வந்து வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு ரோல் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோல்குள்ளேயே இது முடிஞ்சிரும். ஆனா இன்னொரு ஒயர் பார்த்தீங்கன்னா அதுல 1.5 ரோல் ஆகும், சரிங்களா? இப்போ இது ஒரு ரோலு. இதை நீங்க இது எவ்வளோக்கு சேல் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு ரோல் வந்து 50 ரூபாய்க்கு வாங்குறோம் வெளியில. அதுக்கு நம்ம எவ்வளோ வைப்போம்னா ஒரு 50 ரூபாய்க்கு வைப்போம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க இதை 100 ரூபாய்க்கு தான் கொடுப்பீங்க. இது வேணா வந்து அதாவது வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இதுலயே இது இருந்தோம் அப்படின்னா இதுல வந்து நம்ம ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கலாம்னா நமக்கு இதுக்கு ஒரு 50 ரூபாய் மட்டும்தான் நமக்கு லாபம் கிடைக்கும், சரிங்களா? இதுல வந்து உங்களுக்கு 50 ரூபாய் லாபம் கிடைக்கும். ஏன் நான் இந்த வீடியோ வந்து நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவை கூட நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்ப இது அவ்வளவுதான் வரும். இது வந்து நமக்கு நார்மல் நாட்டு. இப்ப இன்னொரு நான் காமிக்கிறேன், சிவன் கண் நாட்டு பாருங்க. இது வந்து சிவன் கண். இப்ப நம்ம நார்மல் not போட்டதை விட இந்த சிவன் கண் நாட்டு பாத்தீங்கன்னா எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நார்மல் not போடுறோம், அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம இன்னொரு நாட் போடணும், சரிங்களா? இதுல வந்து ஒர்க்கு ஜாஸ்தி. இந்த சிவன் கண்ல வந்து ஒர்க்கு ஜாஸ்தி. அதனால நம்ம வந்து இதை வந்து நம்ம ஒரு 100 ரூபாய் அதிகமா வைக்கலாம். இப்ப இது வந்து பாருங்க, இது வந்து 1.5 ரோலுக்கு நான் பின்ன கூட இதை. இப்ப இதுல வந்து நீங்க வந்து சிவன் கண் கூட ஒரு கஷ்டமான விஷயங்கிறதுனால நீங்க 100 ரூபாய் அதிகமா வச்சு நம்ம கொடுக்கலாம். இப்ப இது வந்து ஒரு 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா இது தாராளமா நீங்க 300 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அப்ப இந்த கூடையில நமக்கு ஓரளவுக்கு தான் லாபம் கிடைக்கும். ஏன்னா இது நம்ம உட்காந்து பின்னுறதுங்கிறது இப்போ ரொம்ப ஸ்பீடா பின்றவங்களா இருந்தா ஒரு 2 நாளையில பின்னி போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு 3 நாள் பிடிக்கும் இந்த ஒரு கூடை பின்னுறதுக்கு.
அடுத்து பாருங்க, இதை காமிச்சிடுறேன் ஃபர்ஸ்ட். இது வந்து நெல்லிக்காய் நாட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? நான் பக்கத்துல காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து நெல்லிக்காய் நாட்டு கூட. இது வந்து இதுக்கு எனக்கு எவ்வளோ ரோல் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 ரோல் ஆயிருக்கு. யாருமே நம்பவே மாட்டீங்க, எனக்கு இந்த ஒயர் அந்த மாதிரி இருக்கு, ரொம்ப கெட்டியான ஒயரு. சரிங்களா? இதுக்கு 4 ரோல் ஆயிருக்கு. 4 ரோலுக்கு எனக்கு 200 ரூபாய் பிடிச்சிருக்கு. இதுக்கு நான் இதை எவ்வளோ சேல் பண்ணலாம்? நான் இதை வந்து நான் 500 ரூபாய்க்கு சேல் பண்றோம்னா நமக்கு இதுல 300 ரூபாய் லாபம் கிடைக்கும். சரிங்களா? ஆனா இது நீங்க உட்காந்து போடுறதுக்கு கண்டிப்பா ஒரு வாரம் ஆகும், 7 நாள் வரும் நமக்கு. சரிங்களா? அப்போ 7 நாள் அப்படிங்கும்போது இதுல நமக்கு 7 நாளைக்கே நமக்கு வந்து 300 ரூபாய் தான் லாபம் கிடைக்குது. இப்போ கூட ஒயரை வந்து நம்ம வந்து கூட பின்றதை ஒரு தொழிலா எடுக்கும்போது நீங்க மாசத்துக்கு வந்து 3000 இல்லைன்னா 4000 மட்டும்தான் ஏர்ன் பண்ண முடியும். இப்போ இன்னொன்னு காமிக்கிறேன். இது பாருங்க, இது வந்து இதெல்லாம் வந்து என்னோட ஓன் யூஸ்க்காக நான் போட்ட கூட. இப்போ இதுல பாருங்க, மல்லிப்பூ மொக்கு இருக்கும். மல்லிப்பூ மொக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டம். சரிங்களா? இது வந்து கையை நம்ம திருப்பி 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 போடுவோம். அதுக்கு மேல நான் நார்மல் நாட்டில் போட்டிருப்பேன், கிராஸா நான் போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கும் அப்படிதான். இப்போ கூட போடுறதுல வந்து இவ்வளோ சிரமங்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இடையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இதை வந்து நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம போட்டிருக்கோம், இதை வந்து ஒரு 300 ரூபாய் சொல்றோம்னு வைங்களேன், நீங்க என்ன 300 ரூபாய்க்கு சொல்றீங்க, ஒரு 200 ரூபாய் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? ஆனா அப்படி 200 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம உட்கார்ந்து நம்ம போட்டிருக்கோம், நம்மளோட கை வலி, நமக்கு இடுப்பு வலிக்கும் முதுகு வலிக்கும் எல்லா வலி எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம இந்த ஒர்க்குக்குள்ள வர்றோம். அப்படிங்கும்போது நீங்க ஒரு கூடைக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்னா அதை கரெக்டா வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க கரெக்டா வச்சுக்கோங்க. நீங்க அப்படி கரெக்டா வச்சுட்டீங்க அப்படின்னா தான் நம்ம இதுல வந்து ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? நான் அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 2.5 ரோல் ஆச்சு எனக்கு. இதோட ஒயரும் வந்து டிஃப்ரெண்டான ஒயரு, 2.5 ரோல் ஆச்சு. இந்த கூடையில பாருங்க, நான் வந்து இந்த சிவன் போட்டிருப்பேன். இப்போ இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி போட்டு இதை நம்ம விற்கும் போது இதை கண்டிப்பா நம்ம ஒரு 600 ரூபாய்க்கு விற்கலாம். ஏன்னா நான் 2 சைடுமே நான் போட்டிருக்கேன். இதுல வந்து நான் ஒர்க் அதிகமா பார்த்துருக்கேன். சரிங்களா? அப்போ இது இப்படிதான் நம்ம வந்து இதை வந்து நான் லாபம் ஈட்ட முடியும். எல்லாரும் சொல்ற மாதிரி இதுல வந்து 2 மடங்கு சம்பாதிக்கலாம், 3 மடங்கு சம்பாதிக்கலாம், 4 மடங்கு சம்பாதிக்கலாங்கிறதெல்லாம் வந்து முடியாத காரியம். ஆனா சம்பாதிக்கலாம் கண்டிப்பா, இதுலயும் நம்ம ஏர்ன் பண்ணலாம். அது எப்படி ஏர்ன் பண்ணலாம்னா, நீங்க இந்த மாதிரி டாய்ஸா போடும்போது ஏர்ன் பண்ணலாம்.
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 1.5 ரோல் ஆயிருக்கு. நம்ம இதை வந்து நம்ம வடிவமைக்கிறோம். இது வடிவமைக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். இதுக்கு தனியாக நம்ம கால் போடணும், கை தனியாக போடணும், 4 கை தனியாக போட்டு இந்த எல்லாமே நம்ம சொருகிட்டு வரணும். இந்த உடம்பு பகுதி போடுறோம், அதையும் நம்ம சொருகிட்டு வரணும். சரிங்களா? இது எல்லாமே தனித்தனியாக நம்ம போட்டு சொருகிறனால இப்போ இதை வந்து நான் வந்து எவ்வளோ கொடுப்பேன்னா, நான் இதை வந்து 600 ரூபாய்க்கு கொடுப்பேங்க. இந்த ஆஞ்சநேயரோட விலை வந்து 600 ரூபாய்க்கு நான் கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, என்கிட்ட கத்துட்டு போயிட்டு வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுல என்ன உங்களுக்கு லாபம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஸோ வந்து நீங்க வந்து யாரு என்ன சொன்னாலும் நீங்க போடுறதுல அது ஃபினிஷிங் கரெக்டா இருக்குதா ஃபர்ஸ்ட் வந்து அதை நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. எப்படி அப்படின்னா, நம்ம இவ்வளவுதான் ரேட் ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நீங்க ஒரு ரோலுக்கு வந்து 50 ரூபா தர்றேன், நீங்க கூட போட்டு கொடுங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா அதை நம்பி உங்களோட உழைப்பையும் உங்களோட திறமையும் வந்து நீங்க இழந்துடாதீங்க. நான் வந்து இன்னொரு லைவ்ல நான் வந்து வர்றேன். சரிங்களா?
கார்த்திக் மோனி அப்படிங்கிறவங்க ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் கார்த்தி. ஹாய் மோனிசாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நியூ இயர் அப்ப நான் கண்டிப்பா வந்து பாப்பாக்காக ஒரு கிஃப்ட் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். தெரியும் மோனிஷா, எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? நல்லா இருக்கியாம்மா? சூப்பர் சூப்பர்மா. பாருங்க, இப்ப நம்ம அதை தொடர்ந்துடலாம். இப்போ இந்த டால் போடுறோம். இப்போ இந்த டால் போடுறோம் அப்படின்னா இதுக்குமே எனக்கு வந்து 1.5 ரோல் ஆச்சு இந்த ஒயர் எடுக்கும்போது. நீங்க கிளாஸ் ஒயர்ல எடுக்கும்போது ஒரு ரோல்குள்ள முடியலாம், இல்ல 1.25 ரோல் ஆகலாம். சரிங்களா? அதனால வந்து பாருங்க, இப்ப இதுல வந்து நான் இது எவ்வளவுக்கு கொடுப்பேன் அப்படின்னா, இப்ப இந்த டாலே வந்து நமக்கு 100 ரூபாய் வந்துருது. இதை நம்ம போட்டு முடிக்கும் போது கண்டிப்பா இதை வந்து 400 ரூபாய்க்கு கொடுக்கலாம் நம்ம. இதுல வந்து நம்ம நிறைய லாபங்களை ஈட்ட முடியும். சரிங்களா? இந்த கூடை பின்றதுல உங்களால வந்து நம்ம எதையுமே பண்ண முடியாது. இப்ப பாருங்க, நான் இப்ப ஒரு கூடை போட்டுக்கிட்டு இருக்கேன், அதையும் நான் காமிக்கிறேன். இப்ப இந்த கூடை பாத்தீங்கன்னா ஒயர் பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ திக்கா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து போட்டு இப்ப இந்த கூடை போடுறோம் அப்படிங்கும்போது நிறைய வந்து நமக்கு காயம் ஆகும். நான் பாருங்க காமிக்கிறேன். இப்ப தெரியுதா உங்களுக்கு கையில காயம் இருக்கிறது? இங்க பாருங்க, இந்த நகைக்கண்ணுல எல்லாம் நமக்கு வந்து அதிகமா காயமாகும். இப்ப இது எல்லாம் நம்ம தாண்டி தான் வந்து இந்த தொழில் நம்ம செய்ய வேண்டியதா இருக்கு. அதனால நீங்க இப்ப எந்த தொழில் செய்தாலுமே நீங்க உங்களோட ரேட்டை வந்து கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. யாருக்காகவும் நீங்க இறங்கி போகாதீங்க. இப்போ இதை வந்து இப்ப நம்ம இதை 400 ரூபாய் சொல்றோம் அப்படின்னா, இல்ல நீங்க இது 300 ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா வேண்டாம், நீங்க கொடுக்காதீங்க. யாரு வாங்குறாங்களோ அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நான் என்ன இது வந்து எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. நம்ம போடுற பொருள் வந்து அது தரமா இருக்கிறனால நம்ம அதுக்கு உண்டான ரேட்டை நம்ம கொடுக்குறோம்.
சரிங்களா? அதனால இது மட்டுமே தான் உண்மைங்க. இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல நம்ம நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நிஜமா இதுல அவ்வளோ லாபமெல்லாம் கிடைக்காது. நம்ம உட்காந்து கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோம். நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக நிறைய பேர் வந்து நிறைய சேனல்ல போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் மக்களே தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, நிறைய சேனலை போய் பாருங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க சகோதரிகள், கூட பின்ற சகோதரிகள் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுடைய கிரியேட்டிவான ஐடியாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கூட பின்றதை வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னோட கிரியேட்டிவ்ல பார்த்தீங்கன்னா வெறும் டால்ஸ் மட்டும் தான் நான் அதிகமாக போட்டிருப்பேன். இது பாருங்க, நான் குபேரன் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இதுல அதிகமான அளவு நமக்கு வந்து லாபம் வந்து நம்ம சம்பாதிக்கலாமே தவிர, இந்த மாதிரி நீங்க கூட பின்னும்போது சம்பாதிக்க முடியாதுங்க. இதுதான் விஷயம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி நம்ம போடுறோமா, அதுல இன்னொரு விதமா போடலாம். இந்த மாதிரி பர்ஸ் போடலாம். இது ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆர்டர் கேட்டாங்க, அதை நான் போட்டு கொடுத்து முடிச்சுட்டேன். இது பாப்பாவுக்கு. இங்க பாருங்க, நான் போட்டிருக்கேன். அவ ஸ்கெட்ச் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கா. இது பாருங்க, இந்த மாதிரி நீங்க போட்டு கொடுக்கும்போது இதை வந்து நீங்க ஒரு 200 ரூபாய்க்கு விற்கலாம். தாராளமா நீங்க வந்து 200 ரூபாய், 250 ரூபாய், 300 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களை என்கிட்ட சொல்லுங்க. நம்ம வந்து இதுல எப்படி பண்ண முடியும், கூடை தொழில்ல வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிற விஷயத்த எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. மக்களே தயவு செய்து நிறைய சேனல்ஸ்ல நிறைய போட்டுட்டு இருக்காங்க, அதை போய் நீங்க கத்துக்கோங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒற்றுக்கொள்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க ஒரு பார்ட்டா எடுத்து நீங்க பண்ணலாமே தவிர இதை வந்து நம்ம வந்து கரெக்டா எடுத்து பண்ண முடியாது. அப்படி நீங்க பண்ணணும் அப்படின்னா, இப்ப வந்து நம்ம ஒருத்தர்ட்ட கொடுத்து ஆர்டர் வாங்குறோம் அப்படின்னா அதுக்குண்டான கூலி நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும், கொரியர் சார்ஜு எல்லாமே சேர்த்தும் போது நம்ம வந்து இதுல குறைந்த லாபத்தை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். அதிகமான லாபத்தை நம்மளால பார்க்க முடியாது. சரிங்களா? யாரோ சொல்லியிருக்காங்க 500 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஓகே, அது என்னன்னு தெரியல.
அது அதுக்கு ரேட் கேட்டீங்கல்ல இதுக்கும் அதுக்கு சொல்லியிருப்பாங்க.
ஓ, அடுத்து பாருங்க, இப்ப நான் இப்போ ரீசனா போட்ட இந்த தபால் பெட்டி, இதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 1.5 ரோல் ஆச்சுங்க, 1.25 ரோல் ஆச்சு. ஏன்னா என்னோட ஒயர் அப்படி. இதே வந்து நீங்க கிளாஸ் ஒயர்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ரோல்குள்ளதான் ஆகும், ஒரு ரோல் ஃபுல்லாவே ஆயிரும் இது. சரிங்களா? இந்த மாதிரி ஒயர்ல வந்து ஃபர்ஸ்ட் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, நம்ம அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஷீலாக்கா? நான் சொல்றதெல்லாம் கரெக்டு தானா? ஏன்னா நாம நிறைய நம்ம வந்து கூட பின்ற சகோதரிகள் அனைவரும் வந்து எல்லாருமே ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும். எல்லாருமே வந்து திக்குக்கு ஆளுக்கு ஒரு திசையா வந்து இருக்காங்க. இதுல வந்து நிறைய போட்டிகள் இருக்கு, பொறாமைகள் இருக்கு. நான் இதையே லைவ்லயே சொல்லிடுறேன். நீ அப்படி போடுற, என்னை பார்த்து நீ போடுற, உன்னை பார்த்து நான் போடுறேன், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதனால அந்த மாதிரி தயவு செய்து யாரும் இருக்காதீங்க. உங்களை பார்த்து இப்போ நான் வந்து இதை போட்டிருக்கேன் அப்படின்னா இதை பார்த்து வேற ஒருத்தருக்கு ஒரு ஐடியா வரலாம், அதை வச்சு அவங்க ஒண்ணு கிரியேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆக்சுவலா இந்த கூட தொழில் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எங்க அம்மா 6th படிக்கும் போதே வந்து அவங்க கத்துக்கிட்டாங்க. கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க வந்து காமராஜர்கிட்ட வந்து பிரைஸ் வாங்கியிருக்காங்க. அது ஒரு விஷயம் இருக்கு. சரிங்களா? என்ன அந்த காலத்துல வந்து அவங்க போட்டோஸ் எடுத்தது எதுவுமே நம்ம கிட்ட இல்லைங்கிறனால இப்ப நம்மளால அதை காமிக்க முடியல என்னால. அப்ப அவங்க கத்துக்கிட்ட விஷயம்தான் நம்ம அவங்க கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்னா நம்ம கத்துக்கிட்டு வர்றோம். ஒரு இது வந்து அந்த காலத்துல இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம பாட்டிங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒவ்வொன்றும் பின்னுவாங்க. இந்த கூட வயர்லயும் சரி, பாசி பீட்ல போடுவாங்க, எம்ப்ராய்டரி போடுவாங்க, அப்புறம் உள்ள நூலு குரோசோ ஒயருன்னு சொல்லிட்டு போடுவாங்க. என்ன இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிகமா நம்ம கிட்ட வந்து இந்த யூடியூப் வந்தனால இதெல்லாம் வெளியில வருது. ஒவ்வொன்றும் வந்து நிறைய லேடிஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா இதை வந்து ஒரு தொழிலா எடுத்து பண்றாங்க. தவிர இது முதல்லயே கத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்படின்னா நம்ம அப்ப வந்து நம்ம அந்த கிளாஸ் போய் கத்துக்க வேண்டியதா இருக்கும். காசை கொடுத்து ஒரு விஷயத்த நம்ம கத்துக்க வேண்டியதா இருக்கும். இப்ப நான் படிச்ச ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா எனக்கு கைவேலை சொல்லிட்டு ஒரு பீரியட் இருந்துச்சு. அந்த பீரியட்ல வாரத்துக்கு ஒரு நாள் இருக்கும். அதுல வந்து நான் போய் இதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய அவங்க வந்து சொல்லி தருவாங்க. இப்ப நான் மறுபடியும் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து நிறைய வந்து புரிஞ்சுக்கோங்க. யாரும் வந்து ஏமாந்துடாதீங்க. நான் அவ்வளோ தர்றேன் இவ்வளோ தர்றேன் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உங்களுடைய உழைப்பை உரிந்து உரிந்து விடுவார்கள். தயவு செய்து உஷாரா இருங்க. நான் சொல்றது ஏ ஃபைன். என்ன சர்ப்ரைஸ் லைவ் அக்கா? சும்மாதான்க்கா. ஏன்னா எனக்கு வீடியோ வந்து எடிட் பண்ணி நான் வீடியோ எடுத்துட்டு எடிட் பண்றதுக்கு டைம் இல்லை. ஸோ நான் வந்து டக்குன்னு லைவ்க்குள்ள வந்துட்டேன்க்கா. கூடை வேவிங் ஆல் பி யூனிட்டி.
அதாக்கா சொல்றேன். அதாவது எப்படின்னா, நம்ம கூடை பின்ற சகோதரிகள் எல்லாருமே ஒன்னா வாங்க. எனக்கு இப்போ என்ன ஒரு ஐடியா தோணுது அப்படின்னா, நம்ம கூட பின்ற சகோதரிகள் எத்தனை பேர் யூடியூப் வச்சிருக்கீங்களோ அவ்வளோ பேரும் ஒரு நாள் மீட் பண்ணுவோம். மீட் பண்ணி இதுல இருக்க என்ன விஷயம், இதுல வந்து எவ்வளோ நம்மளை கஷ்டங்களை சமாளிக்கிறோம், எப்படி யூடியூப்ல நம்ம வர்றோம், தலைகீழா நின்று தண்ணி குடிக்கிறோம், ஆனாலும் நமக்கு வியூஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இந்த யூடியூப்காரங்க. அது என்னன்னு எனக்குமே தெரியல. ஸோ மக்களை வந்து என்னோட வீடியோ பார்க்குறவங்க வந்து தயவுசெய்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம வாங்க. ஸ்கிப் பண்ணாம நீங்க வந்து அதை ஃபுல்லா பாருங்க. அப்பதான் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க நம்ம யூடியூப்காரங்க. ஸோ நல்ல விஷயங்களை ஒரு 10 பேத்துக்கு நீங்க ஷேர் பண்றதுனால நம்ம எதுவுமே ஆக மாட்டோம், சரிங்களா? அதனால எல்லா சிஸ்டர்ஸும் சொல்றேன், எல்லாரும் ஒன்னா வாங்க, நம்ம எல்லாரும் ஒரு தொழிலை செய்யலாம். இந்த யூடியூப் நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம், அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வீடியோ போடணும், அப்ப நான் அது வந்து அதை டுட்டோரியலா நான் உங்களுக்கு மேக் பண்ணி அது கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ எடுக்கணும், ஒவ்வொரு இடத்துலையும் நான் கரெக்டாக சொல்லித்தரணும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த வீடியோக்காக நான் வந்து கொஞ்சம் தள்ளி தான் போடுற மாதிரி இருக்கும். அப்ப அதுல எனக்கு முதுகு வலிக்கும். அதுக்காக நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து மக்களுக்காக அவங்க கத்துக்கிட்டும், ஒரு விஷயம் வந்து அவங்க சும்மா கத்துக்கிட்டும், ஃப்ரீயாவே கத்துக்கிட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து சில பேர் வந்து நிறைய பேர் வந்து தவறாக வந்து அதை எடுத்துட்டு அவங்க ரொம்ப இது பண்றாங்க. இதுல நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே வந்து போட்டி வச்சுக்கோங்க, போட்டி இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாதுங்க. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நீ அதை பண்றியா, நான் அதை பண்ணுவேன் அப்படிங்கிற பொறாமைப்படாதீங்க யாருமே. எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் நம்ம இதுல சாதிக்க முடியும். ஸோ அதனால இது மாதிரி பண்ணுங்க. இந்த விஷயத்துல நான் இவ்வளவுதான் சொல்றேன். யாராவது ஏதாவது சொல்றதா இருந்தா சொல்லுங்க. 11 பேர் லைவ்ல இருக்கீங்க, யார் யார் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. ஸோ வந்து யார் யார் இருக்கீங்கன்னு எல்லாருமே ஒரு ஹாய் போட்டீங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கேளுங்க, நான் அதை வந்து நான் இப்பவே சொல்லிடுறேன். அப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, அக்கா வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்காகவும் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து ஒரு வீடியோ நான் போடுறேன். அது வந்து நான் லைவ்லயே நான் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்க ஐடியா என்னன்னு சொல்லுங்க.
நம்ம லைவ் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயமும் சொல்லுங்க. நம்ம கண்டிப்பாக போடலாம். ஏன்னா எவ்வளோ பேர் வர்றீங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். இதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் லைவ் போட்டிருக்கேன். ஸோ வந்து அதனால் சொல்கிறேன். ஒரு ஒரு கூடை பின்னுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ காசு வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட உழைப்பை பொறுத்து இருக்குது. நீங்கள் அதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அந்த ஒயர் நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்கன்னு பாருங்கள். First quality, second quality. Live easy without editing direct upload. ஆமாக்கா, அதனால் நான் சொல்கிறேங்க, இது எவ்வளோ நீங்கள் வந்து ஒரு பொருள் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு என்ன வேல்யூன்னு பாருங்க. அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்கணும். நான் இப்போ இந்த குபேரன் போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து இந்த இன்ஸ்டால வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாக்கா எடிட்டிங் சேவ் மிச்சம், டைம் சேவு ஐ புட்டிங். ஓகேக்கா. பாருங்க, அதாவது இப்போ இந்த நான் விநாயகர் இப்போ என் கையில் இல்லைங்க. நான் வந்து அது இன்னொன்று வந்து மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் போட்டுட்டு காமிக்கிறேன். அந்த விநாயகரை நான் வந்து 600 ரூபாய்க்கு நான் வெளில கொடுக்குறேங்க. 700 ரூபாய்க்கு நான் வெளில கொடுப்பேன். சரிங்களா? நான் ஒவ்வொரு இந்த நம்ம கிட்டார் வச்சா அது ஒரு ரேட்டு, வீணை வைத்தா அது ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் போய் வெறும் 300 ரூபான்னு சொல்லிட்டு இன்ஸ்டால போட்டிருந்தாங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த ரேட்டுக்கு நீங்க கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அதுக்கு அவங்க ஓகேக்கா, எங்க ஊர்ல அந்த மாதிரி வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாங்க மாட்டாங்கன்னா நீங்க கொடுக்கவே வேண்டாங்க. நான் அதான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒண்ணு செய்யறோம், ஒரு ஒரு யூனிக்கான விஷயம் ஒண்ணு பண்றோம். இது வந்து பாக்குறதுக்கு சும்மா குபேரன் அப்படிங்கிற மாதிரி, இது என்ன ஒயர்ல தானே போடுறீங்க, அதெல்லாம் நாங்க வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னா, இந்த ஒயர்ல நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம்னு மட்டும் பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த குட்டியா நான் ஒரு குட்டி பானை மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அடுத்து இது வந்து பாருங்க, நெல்லிக்காயில இருந்து நம்ம இந்த குண்டெல்லாம் நம்ம எடுத்து இதை வந்து தனித்தனியா சொருகணும். இதுல நம்ம எப்படி சொருகி நம்ம எப்படி ஃபினிஷிங் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இதுல ஒர்க்கே வந்து. இதுல ஒர்க் இவ்வளோ இருக்கனால நம்ம வந்து இவ்வளோ பண்றோம், இவ்வளோ ரேட்டு கொடுக்குறோம். நம்ம இவ்வளோ ரேட்டு கொடுக்குறோம்னா அதுக்கு உண்டான தகுதி இருக்கு இந்த பொருள்ல. அதனால நம்ம அவ்வளோ ரேட்டு கொடுக்குறோம். ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல. அன்பு உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Bye bye, see you.